அனைவருக்கும் வணக்கம். Jos Wastic சேனலுக்கு உங்கள் அனைவரும் அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோவிலங்க பதநீர் இறக்க தெளிவு பதநீர் இறக்க எப்படி சுண்ணாம்பு களையத்தில் அடிக்கக்கூடிய சுண்ணாம்பு எப்படி தயார் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இதை பற்றி தெரிஞ்சவங்க இந்த வீடியோ பார்க்க வேண்டாம், ஏன்னா அவங்களுக்கு ரொம்ப சாதாரணமான விஷயமா இருக்கும். வாட்ஸ்அப்லேயும் சில நேரில் பார்த்தம்போதும் அது எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதனால் இந்த வீடியோங்க. இந்த மாதிரி பாலித்தீன் கவரில் கிடைக்கும் கிளிஞ்சிகள் இதெல்லாமே. இது நம்மளுக்கு வந்து சுட்டு தான் கொண்டு வருவாங்க. நம்மளுக்கு கடையில் வாங்கும்போதும் வியாபாரிகள்கிட்ட வாங்கும்போதும் அவங்க சுட்டை தான் வாங்கிட்டு வருவாங்க கவரில். இந்த மாதிரி 1 கிலோ அளவு இருக்குது, ஒரு படி அளவு இருக்குங்க இல்லைன்னா. அதே வந்து நம்ம பல வழிகளில் நீத்தலாம். அதை வந்து சிலர் குழியில் கொட்டி தண்ணியை ஊற்றி களைச்சி விடுவாங்க. நம்ம வந்து ரொம்ப நாளாக இந்த மாதிரி ஒரு களையத்தில் போட்டுங்க மேலே தண்ணியை லைட்டாக ஊற்றி விட்டு நல்லா கையிலேயே குலுக்குவோம். இல்லைன்னா அந்த ஜல்லிக்கல் கலக்கிற மிஷினில் வந்து வட்டமாக சுற்றும் பாருங்கள், அது மாதிரி நம்ம களையத்தை கையிலேயே சுற்றலாம். தண்ணியை பரவலாக ஊற்றி விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றணும். கொஞ்சம் இந்த மாதிரி கிளிஞ்சிகள் உள்ளே போட்டுட்டு தண்ணி அளவாக ஊற்றணுங்க. தண்ணி ஒரு அளவு ரொம்ப அதிகமாக போயிடுச்சுன்னா அது ஒரு மாதிரி கொல கொலன்னு களி மாதிரி போயிடும். தண்ணி அளவாக இருக்கும்போது நம்ம நீந்து ரெடியானதுக்கப்புறம் பார்த்தா மூஞ்சியில் அடிக்கக்கூடிய சுண்ணாம்பு அளவுக்கு இந்த பவுடர் அளவுக்கு பொழு பொழுன்னு இருக்கும். நான் வந்து வீடியோ எடுத்துகிட்டே சுண்ணாம்பு நீத்துறதுனால கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சுங்க. இல்லைன்னா நல்லா தெளிவாகவே நம்ம அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துருக்கலாம். இதை வந்து நான் பார்த்துருக்கேன், மாட்டுகளுக்கும் கொடுத்து நான் பார்த்துருக்குறேங்க, கால்சியம் சத்துக்கு வேண்டி. ஆனால் அதிகமாக போடக்கூடாது, ஒரு நெகக்கண் அளவுக்கு தான் போடுவாங்க, தண்ணியில் கலந்து வைப்பாங்க மாட்டுக்கு. நல்லா ஈரப்பதம் பரவலாக பட்டுறணுங்க. அப்போ தான் நல்லா எல்லாம் அதில் இருக்கக்கூடிய நீந்து வரும் சுண்ணாம்பு. இதில் நல்லா ஒரு மேலே ஒரு சூடும் ஒரு புகையும் வருங்க, சூடாக ஒரு புகை மாதிரி வரும். இப்போ லைட்டாக புகை வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ப்ராசஸ் வந்து ரொம்ப நேரம்லாம் நடக்காதுங்க, அதிகபட்சம் ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளேயே முடிஞ்சிடும். அதில் கூடிய கிளிஞ்சிகள் வந்து இப்போ எல்லாம் உடஞ்சி பவுடராக மாறக்கு ரெடி ஆகிட்டு இருக்குதுங்க. இந்த நேரத்தில் நல்லா உள்ள சுடுகாற்று வரும். இந்த மாதிரி டைமில் நம்ம கையை உள்ளே நீட்டணும் அப்படின்னாலே அந்த சூடு நல்லா உணரலாம். களையுமே தூக்குறதுக்கு ரொம்பவுமே சூடாக தான் இருக்குங்க.
நான் வந்து ஏன் இரவில் எடுத்தேன்னா கொஞ்சம் புகை தெரியும், பகலில் அவ்வளோக்கா தெரியாது அப்படின்றதுக்காக நைட்டில் எடுத்தோம். ஆனால் சுண்ணாம்பு எந்த அளவுக்கு நீந்து வருதுங்கிறது கொஞ்சம் நைட்டில் அவ்வளோக்கா நம்மளால் கிளியராக காட்ட முடியல. பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு புழு புழுன்னு ஆயிடுச்சு. இப்போவே சூடாக தான் இருக்குங்க. இது வந்து அடுத்த நாள் காலையில் நான் வந்து நைட்டு ஒரு 10, 10:30 போல் அதை நம்ம நீற்றினோம். இப்போ வந்து காலையில் ஆறி இருக்கும். ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம நல்லா சலிக்க முடியுங்க. நம்ம எப்போவுமே இந்த மாதிரி ஒரு சல்லடையில் சலிச்சுக்குவோம். ரொம்ப நைஸாக இருக்கக்கூடிய பொடி கீழே போயிடும், கப்பி மட்டும் கொஞ்சம் மேலே நின்றுங்க. நான் ஃபஸ்ட்டில் சுடு தண்ணி ஊற்றி நீற்றுவோம். ஆனால் இப்போல்லாம் அப்படியே பச்சை தண்ணியை ஊற்றிடுறதுங்க. பார்த்தா இந்த மாதிரி ரொம்ப நைஸாக பவுடராக இருக்கும். மேலே வந்து கொஞ்சம் பெருசாக தெரியும், ஆனால் உள்ளே ரொம்ப நைஸாக இருக்குங்க. நம்ம தண்ணியில் கரைக்கிற போது அப்படியே அந்த கலர் தான் வர மாதிரி இருக்கும். அந்த சின்ன சின்ன கட்டிகள் கூட வராது. அவ்வளோ நைஸாக நம்ம சலிச்சு எடுத்துடலாம்.